ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெள்ளிக்கிழமைக்கென்று ஒரு பிரத்யேக அமல சொல்லி கொடுக்கறாங்க. ஸலவாத்து சொல்லுங்க என் மீது அப்படின்னாங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீது மஜீத். எல்லாருக்கும் தெரிஞ்சது, அடுத்த மட்டும் நினைவுபடுத்துறேன். இறைவா, இப்ராஹிம் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் நீ கொடுத்த அருளை போன்று எனக்கும், அதாவது எனக்கும்னா ரசூலாக்கும், முகம்மதுக்கும் முகமதுடைய குடும்பத்தாருக்கும் நீ அருள் புரி. இப்ராஹிமுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ கொடுத்த பரக்கத்தை போன்று முகம்மது அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் நீ பரக்கத்தை கொடு அப்படின்னு கேட்கிற ஒரு அற்புதமான ரசூலா மீது ஓதப்படுகிற சலவாத்து. ரசூலா சொன்னாங்க, மன் சல்ல அலைய சலாத்தன் சல்லல்லாஹு அலைஹி அஷ்ரன். ஒரு முறை என் மீது நீங்கள் சலவாத்து சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு பத்து அருள் புரிகிறான். அந்த அருள் எப்படினாலும் இருக்கலாம். பிள்ளை இல்லாதவர்களுக்கு பிள்ளையா இருக்கலாம், வறுமையில் இருப்பவருக்கு செல்வமா இருக்கலாம், ஆரோக்கியமற்றவர்களுக்கு ஆரோக்கியமா இருக்கலாம். நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு பத்து அருள் ஒரு சலவாத்துக்கு, ஒரு சலவாத்துக்கு அல்லாஹ் கொடுக்கிற கூலி என்ன? பத்து அருள் தருவான்.